Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ பார்க்க போனா, நம்மளோட மொபைல் ஃபோன் வந்து Google Chrome use பண்ணாதவங்களே கிடையாது அப்படின்னு தான் சொல்லலாம். Google Chrome and Google இந்த ரெண்டுமே வந்து எப்போவுமே நம்ம யூஸ் பண்ணோம். இந்த Google Chromeலேயே ஒரு சில safety features and safety settings வந்து நிறையவே இருக்குது. நம்ம அது வந்து கண்டுக்காம விடுறதுனால Google Chrome வந்து நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய கேமரா ப்ளஸ் மைக் இந்த ரெண்டையுமே எப்போவுமே அது வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கும். ஸோ இன்கேஸ் சம்டைம்ஸ் வந்து ஒரு சில வெப்சைட்ஸ் வந்து இந்த நமக்கு தெரியாமலோ கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போதே நம்மளோட ஃபோட்டோவை வந்து ஈஸியாக கேப்சர் பண்ணுறதுக்கு அதிகமான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஃபோட்டோ மட்டும் இல்லைங்க, நம்மளோட வாய்ஸை கூட மைக் மூலமாக வாட்ச் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த கேமரா ப்ளஸ் மைக் இந்த ரெண்டு ஆப்ஷனையும் வந்து நம்ம ஆஃப் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. தேவைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், தேவையில்லாத நேரம் இந்த Google Chrome தான் நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அந்த செட்டிங்ஸ் எங்கே இருக்குது, அது எப்படி யூஸ் ஆகுது அண்ட் அது எப்படி ஆஃப் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சூப்பராக பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் உங்களோட Google Chrome open பண்ணுங்க. ஓப்பன் பண்ண உடனே மேலே இருக்கக்கூடிய அந்த கார்னரில் த்ரீ டாட் ஆப்ஷன் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே வந்து இதை ஸ்க்ரோல் பண்ணிட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா சைட் செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், இந்த சைட் செட்டிங்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து பெர்மிஷன்ஸ் இருக்கும் வரிசையாக, லொகேஷன், கேமரா, மைக்ரோஃபோன் இது எல்லாமே இருக்கும். இதில் வந்து கேமரா அப்படின்னு இருக்கக்கூடியதை நம்ம இப்போ கிளிக் பண்ணிடலாம். கிளிக் பண்ணோம்னா இது வந்து ஆனில் இருக்கும். அண்ட் இதை வந்து நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அண்ட் அடுத்து வந்து மைக்ரோஃபோன் இருக்கும், இந்த மைக்ரோஃபோனையும் கிளிக் பண்ணி இதை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே இந்த மாதிரி ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளோட ஃபோன் செட்டிங்ஸ்லையும் ஒரு சில செட்டிங்ஸ் வந்து சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கு. இதை ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிட்டு உங்களோட phone settings ஓப்பன் பண்ணுங்க. இந்த செட்டிங்ஸில் வந்து அப்படி கீழே வந்தீங்கன்னா ஆப்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும் பாருங்க. இந்த ஆப்ஸை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து Google Chrome இருக்கும். உங்களோட ஃபோனில் இருக்கக்கூடிய அந்த Chrome வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா இதில் பாருங்கள், செகண்ட் ஒன்ஸ் வந்து பெர்மிஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இதையும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதுலேயுமே பாருங்கள், இதில் கேமரா, மைக்ரோஃபோன், லொக்கேஷன், கான்டாக்ட்ஸ் எல்லாமே இங்கேயும் அலௌட் இருக்கும். ஸோ இங்கேயும் போயிட்டு இந்த கேமராவை கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஆஸ்க் எவ்ரி டைம் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. இந்த ஆஸ்க் எவ்ரி டைம் அப்படின்னு வச்சுட்டிங்கன்னா இன்கேஸ் அந்த Google Chromeல நீங்கள் ஓப்பன் பண்ணி ஏதாவது நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது இல்லை ஏதாவது வெப்சைட்டில் வந்து நீங்கள் போயிட்டு இருக்கும்போது இன்கேஸ் முக்கியமாக அது தேவைப்பட்டது அப்படின்னா அதுவே கேட்கும், இந்த உங்களோட கேமரா வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்கும். அந்த நேரம் மட்டும் நீங்கள் ஓகேன்னு கொடுத்துக்கலாம். ஸோ அதனால் இந்த மாதிரி ஆஸ்க் எவ்ரி டைம் அப்படிங்கிறத நம்ம வச்சுக்கலாம். இப்போ பேக் வந்துட்டு அதே மாதிரி மைக்ரோஃபோன் அப்படின்னு இருக்கும் பாருங்க, இதையும் ஓப்பன் பண்ணிட்டு ஆஸ்க் எவ்ரி டைம் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. வச்சு இப்போ கொடுத்த நேரமும் ஆஸ்க் எவ்ரி டைம் அப்படிங்கிறதுக்கு இந்த ரெண்டு செட்டிங்ஸுமே நமக்கு சேஞ்ச் ஆகிடும். எதுக்கு நம்ம வந்து எப்போவுமே இந்த Google Chromeல ஆனில் இருக்குது அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து நம்ம Google Chromeல வேறு வேறு வெப்சைட்ஸ் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த வெப்சைட்ஸில் வந்து ஒரு சில வெப்சைட்ஸில் வந்து நம்மளோட ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும், இல்லைன்னா நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய ஏதாவது டேட்டாஸ் ஃபைல்ஸ் வந்து அதில் அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். அது இல்லாமல் நம்மளோட வாய்ஸும் ஒரு சில வெப்சைட்ஸில் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்கேஸ் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஏதாவது ஒன்று அப்ளிகே அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பண்ணக்கூடிய நேரத்தில் மட்டும் நமக்கு இந்த கேமரா இருந்தால் போதும். எப்போவுமே டோட்டல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே நம்மளோட Google Chrome வந்து இந்த கேமரா வந்து ஆனில் வச்சிருக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா இன்கேஸ் நீங்கள் தெரியாமல் இந்த Google Chrome வெப்சைட்டில் ஏதாவது அன்அத்தரைஸ்டு வெப்சைட்டில் நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியாமலே இந்த கேமரா வந்து ஆன் ஆகி உங்களோட ஃபோட்டோஸ் அண்ட் உங்களோட வீடியோஸ் அண்ட் மொபைல் ஃபோனில் ஆனில் வச்சுக்கவே வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேஃப்டி செட்டிங்ஸ் உங்களுக்கு இப்போ வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சுக்காம இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். மேலும் அடுத்தடுத்த super tips and tricks வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணுவாங்க. மேலும் அடுத்தடுத்த சூப்பர் வீடியோக்கள் சந்திப்போம். மதுரைக்கு உங்கள் விடைபெறுவது உங்கள் Ajin. Thank you, thanks for வாட்சிங்.